மதுரை, தமிழ்நாட்டில் நம்ம மதுரை தாங்க. They are not allowed to walk with their slippers on in the upper caste area. அவர்கள் தங்களுடைய செருப்பை வச்சு நடந்து போக முடியாது மேல் ஜாதி தெருக்கள் வழியாக. அந்த பையன் வந்து அங்கேயும் சைக்கிளில் வராப்புல வந்து டக்குன்னு இறங்கி செருப்பை கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே சைக்கிளை உருட்டிகிட்டே அப்படியே போகிறாப்புல. இது உலகத்தில் எந்த நாட்டிலையாவது நடக்குமா இப்படி ஒரு கொடுமை? இது வந்து ஏதோ 500 வருஷம் 600 வருஷம் முன்னாடிலாம் கிடையாதுங்க. இதெல்லாம் ஒரு 20 வருஷம் முன்னாடி, 10 வருஷம் முன்னாடி, 5 வருஷம் முன்னாடி இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது ஆங்காங்கே. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? எல்லாம் சனாதனம். அதாவது மதத்தை பிரித்து இந்த நாட்டு தமிழர்கள் வந்து சிறந்த உயர்ந்த குடிகளாக இருந்தவர்கள் தங்களுடைய பெருமையை இழக்க வச்சு அவர்களை இந்துக்கள்ங்கிற ஒரு கூட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து அடக்கி அவர்களுடைய வழிபாட்டு முறைகளெல்லாம் பார்ப்பனியமயமாக்கி அவர்களுடைய கோயில்களெல்லாம் உள்ளே பூந்துட்டு அவர்கள் போய் உட்காந்துட்டு அவர்களை வெளியாக்கிட்டு தமிழர்களை வெளியாக்கிட்டு பார்ப்பனர்கள் போய் உள்ளே உட்காந்துட்டாங்க. அதே மாதிரி சட்டங்கள் எல்லாம் ஜாதி, ஒவ்வொருத்தன் வேலைக்கு தகுந்த மாதிரி ஜாதி பிரித்து விட்றது. நீ அந்த ஜாதி, நீ இந்த ஜாதி, நீ வந்து உழைப்பு வர்க்கமாக, நீ வந்து ஆக கீழ் ஜாதி, இப்படி வந்து மனிதர்களை பிரித்து அந்த மனிதர்களை நீங்கள் வந்து மனசுக்குள்ளே நினச்சி பாருங்கள். ஒருத்தன் அங்கேருந்து சைக்கிளில், அவன் காலேஜ் பையன் தான், அங்கேருந்து வரான். அங்கேருந்து வந்து டக்குன்னு சைக்கிள்லேருந்து இறங்கி தன்னுடைய ஸ்லிப்பரை வந்து கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே வண்டியை உருட்டிகிட்டு போகிறான். அவன் காசில் சைக்கிள் வாங்குகிறான், அவனுடைய காசில் ஸ்லிப்பர் வாங்கி போட்டு போகிறதுக்கு உனக்கு எங்கே வலிக்குது? இது வந்து நம்ம வந்து கேட்டோம்னாக்க சிரிப்பானுங்க வெளிநாட்டிலலாம், இது என்னடா அது? அப்போ வந்து அவன் வந்து தன்மானம் உள்ளவன் வந்து மதம் மாறுவானா மாற மாட்டானா? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் வந்து பணத்தை கொடுத்து மாற்றிட்டீங்க, வாளால் மதத்தை மாற்றிட்டீங்க. ஒருத்தன் வந்து ஒரு மதத்தை விட்டு இன்னொரு மதத்துக்கு போகணுன்னாக்க அவ்வளோ இல்லையா, சாதாரண காரியம் கிடையாதுங்க. எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அவனோட சொந்தங்கள் ஃபுல்லாக அப்படியே விடணும். அதாவது இவன் மதம் மாறுறது வந்து அந்த சொந்த மதத்துக்காரங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா வேறு விஷயம் அது. இல்லை இவன் அதெல்லாம் உடச்சிக்கிட்டு வந்து மதம் மாறினானாக்க அந்த சொந்தங்கள் தாய் தகப்பன் உற்றார் உறவினர்கள் எல்லாரையும் விடணும், ஊரை விடணும். ஏன்னா எங்கேயாவது வெளியூரில் போய் தன்னந்தனியாக அந்த பொண்ணோட வாழணும்.
அப்போது அது வந்து இல்லை ஒரு அந்த ஜமாத்தில் போய் இவன் போய் ஜாயின் பண்ணிக்கணும். அது எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுங்களா? அதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகிறப்ப தான் ஒருத்தன் வந்து இன்னொரு மதத்தை மாறணும்னு நினைக்கிறது. அதுதான் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது ஒழிஞ்சு சும்மா வந்து பணத்துக்காகவும் பெண்ணுக்காகவும் மதம் மாறினாங்க, வாளுக்காக மதம் மாறினாங்க அப்படிங்கிறதெல்லாம் சும்மா பொய் பிரச்சாரம். அதை பாருங்கள், இங்கேருந்து வராப்புல அவன் சைக்கிள் தான். கொஞ்சம் பாருங்கள், இந்த எவ்வளோ பெரிய கொடுமை அது. செருப்பை கையில் தூக்கிட்டு அப்படியே போகிறாப்புல. மதுரை, தமிழ்நாடு. இது வந்து ஒரு மனிதன் அந்த பாருங்க, ஸ்கூலில் படிக்கிற பையன், அவனை பாருங்கள், அப்படியே இறங்கிடுறான்.
ஊருக்குள்ள போகும்போது கொஞ்சம் ஒரு மரியாதை போகணும்ப்பா. பாரம்பரியமா முன்னால முதியோர்கள், அதாவது நம்ம எங்களுக்கு முன்னால் இருந்தவங்க வந்து வேற யாருமே செருப்பு போட்டு போக மாட்டாங்க.
இவங்க ஏன் செருப்பு கீழே போடுறாங்க?
வேற பறையும் சொல்றேன்,
அப்படி போட்டு போனா என்ன ஆகும்?
போட்டு போகக்கூடாது. அங்கிட்டலாம் போடலாம், அவங்க வீட்டு போடலாம், நான் அங்கே போடக்கூடாது. ஊருக்குள்ள அவ இருந்தாலும் ஒரு சாதிக்கு ஒரு சாதி கேட்டா தானப்பா.
அந்த கிளவியே சொல்லுது, they are the other people, Parayas, தலித்கள், அவங்கெல்லாம் வந்து அப்படி தான் நடந்துக்குவாங்க. எங்கள் கிராமத்துக்கு வந்தாக்க காலில் வந்து செருப்பு போட்டுலாம் போக மாட்டாங்க. இன்னமும் இவங்க வந்து பெரிய ராஜா பரம்பரை மாதிரி. அப்போ பார்த்தா அப்படின்னு தெரியல. இந்த தலித்துகளுக்கும் இவங்களுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? இவங்களுக்கு என்ன 4 கால் 5 கையாக இருக்குது? இல்லை அவர்களோட ரொம்ப வாட்டம் சாட்டமாக நல்ல சௌந்தரியமாக அப்படி இருக்கிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. அவங்க அதாவது வயலில் போய் உழைச்சதுனால கொஞ்சம் கருப்பாக போயிடுறாப்புல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. வெயில் படுறதுனால. நீ வீட்டில் இருக்கிறதுனால உனக்கு கொஞ்சம் தோல் கொஞ்சம் வெள்ளையாக போயிடுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் வந்து என்னது நீ பெருசாக அவன் உழைச்சி கால் வச்சா தான் உனக்கு சாப்பாட்டில் நீ கை வைக்க முடியும். இந்த கொடுமை என்றைக்கு மாறும்? மதம் மாறினா தான் மாறும். எங்கள் ஊருக்கு டிஎம் மணி வந்திருந்தப்போ நான் அவர்கிட்டயே கூட கேட்டேன், என்ன நீங்கள் இஸ்லாத்தை பற்றி நல்லா பேசுகிறீங்க, ஆனால் மதம் மாறாமல் இருக்கிறீங்களே அப்படின்னாக்க, இல்லை தம்பி, நான் வந்து மதம் மாறிடுவேன், நான் மதம் மாறிட்டாக்க இங்கே உள்ள கொடுமைகளை நான் சொல்ல முடியாது, நீ முஸ்லீம் எதுக்குடா இங்கே வந்து பேசுகிற அப்படின்ட்டுருவான். அதனால தான் நான் வந்து இது கொஞ்சம் மறைமுகமாக நான் வச்சுருக்கிறேன், நான் வெளியில் வெளிக்காட்டாமல் வச்சுருக்கிறேன். நேரம் வரும்போது நான் வெளிக்காட்டுவேன், அதுக்கு ஒரு டைம் இருக்குது அப்படிங்கிறப்பல. உண்மைதான். அதாவது நீ முஸ்லீமாக மாறிட்டு போய் அங்கே போய் பிரச்சாரம் பண்ண முடியாது. பெரியாரும் அதுதான் சொன்னார், அதை தான் இவரும் சொல்லியிருக்கிறார்.